அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து கருவேப்பிலை தொக்கு செய்ய போகிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம், என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து உருட்டு உளுந்து சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் கொஞ்சம் இருக்குது, அது சேர்த்துக்கிறேன். கடுகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஸ்பூன் இருக்குது, அது சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். கடுகு பொரியுங்க, பொரியிற வரைக்கும் நம்ம வந்து அப்படியே வறுத்துக்கிட்டு இருக்கணும். பொரியுது பாருங்கள். இந்த சமயத்தில் இன்னொரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டுறேன். அப்புறம் அதே சட்டியில் வந்து நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வந்து கருவேப்பிலை பாருங்கள், இது எங்கள் வீட்லேயே முளைச்சது தாங்க, இது பறித்தது. இது முதல் நாளே கழுவி சுத்தம் பண்ணி காய வச்சு வச்சுருந்தாங்க. நிழல்லையே காய வச்சு வச்சுருந்தேன். ரெண்டு கைப்பிடி இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தாக்கா அதில் வந்து கலர் ஏற்றிருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் உப்பு தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருங்க. ஊற வச்சு அதுக்கு பிறகு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் ரெண்டு குழிக்கரண்டி சேர்த்துக்கிறேன். இது வந்து புளியோதரை சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. இதை வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாக்க சோறில் சாதத்தில் அப்படியே புளியோதரை சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கருவேப்பிலையை எண்ணெயில் வதக்கிக்கலாம். ரொம்ப மொறு மொறு ஆற வரைக்கும் வறுக்கக்கூடாது, லேசாக வதங்கினா போதும். கருவேப்பிலை ரொம்ப நல்லதுங்க, முடிக்கு ரொம்ப நல்லது. ஓரளவுக்கு வதக்கி வச்சுங்க. இப்போ எடுத்துடலாம்.
இதை ஒரு பிளேட்டை மாற்றி ஆற வச்சுக்கிட்டுன்னு ஆற வச்சுட்டு அப்புறம் மிக்சியில் நுணுக்கிட்டு வந்துடலாம். அதில் கொஞ்சம் ஆயில் இருக்குங்க. அதுலேயே வந்து புளி வந்து பாருங்கள் ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த சதை பகுதியோடு சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்து எண்ணெயில் வதக்கிக்கலாம். சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு வச்சுருக்கிறேன் புளியை. பேஸ்ட் மாதிரி அப்படியே ஆக்கிக்கிட்டுருந்தேன். இந்த எண்ணெயிலே வதக்கிருந்தேன். புளியும் எண்ணெயில் வதக்கிடுச்சுங்க. இதையும் எடுத்துக்கிட்டலாம். எல்லாத்தையும் ஆற வச்சிடணும். இப்போ மிக்சியில் அரைக்கிறத பார்த்துடலாம். சின்ன மிக்சி ஜார் வச்சுருக்கேங்க. அதில் வந்து நம்ம ஏற்கனவே அரைத்தோம்ல ஊட்டு உளுந்து, கடுகு, வெந்தயம், பெருங்காயம் எல்லாத்தையும் மொதல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்து காப்பிங்கிறேன். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நைஸாக இருக்கணும். நல்லா மணமே அவ்வளோ மணமாக இருக்குதுங்க. இப்போ இதோட நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிடணும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போ தேவைப்பட்டால் ஒரு ட்ராப் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிக்கிடக்கூடாது. நான் தண்ணி ஊற்றாம தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இது இப்போ வந்து நான் புளியை சேர்த்துக்கிறேன். திரும்ப அரைச்சிட்டு வரணும். இப்போ வந்து அதுக்கு தேவையான இப்போ மற்ற இதெல்லாம் பார்க்கலாம். மசாலா சாமான் என்னாண்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இப்பயும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ இதை வந்து திரும்பவும் நம்ம எண்ணெயில் தாளிச்சிக்கணும். இப்போ கருவேப்பிலை வறுத்தோம்ல, அதே சட்டியிலே நான் எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்புலாம் போட்டு பூண்டு ஒரு அஞ்சாறு பல் இருக்குங்க, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை சேர்த்து வதக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து கருவேப்பிலை பொடியை அப்படியே சேர்த்துக்கிடலாம். நல்லா வதக்கிட்டே இருக்கணுங்க. அப்படியே சுருள வே வேகம் அந்த சமயத்தில் நம்ம எடுத்துக்கணும். ப்ரௌன் சுகர் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. வெல்லம் இல்லை என்கிட்ட, அதனால் ப்ரௌன் சுகர் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட வெல்லம் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இந்த சுவையை வந்து கூட்டி கொடுக்கும் இது. ப்ரௌன் சுகரும் இல்லை வெல்லம் இல்லைன்னா பரவாயில்லைங்க, சீனி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பத்தாத போல் தெரியுது, கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் இது நல்லெண்ணெய் தாங்க. நல்லெண்ணெய் தான் செய்யணும். அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக மணமாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது.
குழம்பு இல்லாதப்போ இந்த பொடியை எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அப்படியே புளியோதரை மாதிரியே இருக்கும். நல்லா சுருளை வந்துச்சு பாருங்கள். இப்போ எடுத்து வச்சுக்கிட்டலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டுருங்க. தேவைப்படும் போது நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட்றலாம். குழம்பு இல்லாதப்போ இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நாங்கள் வடித்த சாதம் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூனை போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி கருவேப்பிலை பொடி நீங்கள் செஞ்சு பாருங்கள். தொக்கு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு நல்லதுங்க. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. Thanks for வாட்சிங்.